Rama Navami special panagam நீர் மோருங்க. நான் நேற்று நைட்டே வந்து ஒரு மூணு லிட்டர் அளவுக்கு தயிர் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராமநவமிங்க, ரொம்ப விசேஷமான நாள். ராமருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. இன்றைக்கி நம்ம நீர்மோர் பானகம் தாங்க நாம் இன்றைக்கி செஞ்சு நெய்வேத்தியமாக செய்ய போகிறோம். பானகம் எப்படி செய்கிறது ரெசிபி போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி நாம் இந்த பானகம் செஞ்சு ராமநவமிக்கு நம்ம நெய்வேத்தியமாக செய்ய போகிறோம். மோர் எடுத்து மோர் வந்து நான் நேற்று நைட்டே உரைய போட்டேன். இப்போது நீர் மோரும் பானகமும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த வெல்லமெல்லாம் பொடியாக நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பானகத்துக்கு நம்ம வெல்லம் பொடி பண்ணி எடுத்தாச்சுங்க. தண்ணி ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிக்கலாம். நான் எடுத்திருக்கிற வெல்லத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். ஏழு லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி அப்படிங்கிறது கரெக்டான அளவு. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை குறைச்சிக்கோங்க. இல்லை இனிப்பு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு கிலோவுக்கு அஞ்சு லிட்டர் தண்ணி அப்படிங்கிறது கரெக்டான அளவு. நான் வந்து ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன், ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெல்லத்தை கரைச்சி விட்டுறலாம். வெல்லம் கொட்டி கரைச்சிடலாம். பானகத்துக்கு ரெடி பண்ண போகிறோம். அதனால் நம்ம இதில் வெல்லம் கொட்டி கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதை நம்ம கொட்டிட்டு வெல்லம் கரையிற கேப்பில் இதுக்கு தேவையான பொடியெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் இப்படியே கரையிட்டுங்க. இந்த வெல்லம் கரையிற கேப்பில் நம்ம இதுக்கு தேவையான பொடி ரெடி பண்ணிக்கலாம். இப்படியே வெல்லம் கரையிட்டோம். கரையிற கேப்பில் நம்ம பொடி ரெடி பண்ணிக்கலாம். பானகத்துக்கு பொடி ரெடி பண்ணிக்கலாங்க. பொடிக்கு நம்ம என்னெல்லாம் போட போகிறோம்னு பார்த்தீங்களாங்க. மிளகு உங்களோட காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் ரொம்ப வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் தேவையில்லைங்க, சோம்பும் மிளகு மட்டும் போடுங்க. நான் என்னோடய ஸ்டைலில் செஞ்சு காமிக்கிறேன். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் வந்து இது மாதிரி தான் செய்வேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ட்ரையாக அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா சுக்கு கூட இதை கூட சேர்த்துக்கலாம். சுக்கு சேர்த்து சுக்கு, சோம்பு, மிளகு இந்த மூணு மட்டும்தான் அரைக்கணும். நான் சுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால இஞ்சா சேர்த்துக்க போகிறேன். இப்போது சோம்பும் மிளகும் மட்டும் ட்ரையாக பொடி பண்ணிக்கலாம். இப்போ சோம்பும் மிளகும் நம்ம பொடி பண்ணியாச்சுங்க. இந்த பொடியை வந்து இப்போ வெள்ளை கரைசல் வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த வெள்ளை கரைசல் கூட இந்த பொடியை கலந்துடலாம்.
அப்பப்போ கலக்கி கலக்கி விடுங்க. வெல்லம் வந்து கரையணும், அதனால் அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம போட்டிருக்கிற வெல்லமெல்லாம் கரையணும். வெல்லம் நல்லா பொடிச்சிட்டு போட்டிங்கனாலும் ஓகே தான். இப்போ இதில் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து இது கூட சேர்த்து அரைச்சிடலாம். பானகம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லாரும் கேட்டிருந்தாங்க ரெசிபி. இந்த பானகம் வந்து அவ்வளோ சூப்பரான ரெசிபிங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. இதில் இப்போ நம்ம வந்து துளசி போட்டுக்கலாங்க. துளசி வந்து ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கைப்பிடி அளவுக்கு துளசியையும் இது கூட போட்டு அரைச்சி போடலாம். நான் செய்கிற மெத்தட் படி காமிக்கிறேங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெ மெத்தடில் செய்வாங்க. நான் எப்போதுமே நான் ஒரு அஞ்சு வருஷமாக ராமநவமி கொண்டாடிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த மெத்தடில் தான் செய்வேன். எங்கள் ஊரில் ஆஞ்சநேயர் கோயிலில் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. எனக்கு அப்போ இருந்து இந்த ராமநவமி பண்ணணுங்கிற ஆசை அப்பத்துலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி, ஒன்றரை இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு சுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சுக்கு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொரங்கொரப்பாக அரைச்சிட்டு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த துளசியையும் இஞ்சியும் அரைச்சி முடிச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம இது கூட கலந்துடலாம். கலந்துட்டு கடைசியாக ஃபில்டர் பண்ண போகிறோம். அதனால் கலந்துட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பானகத்துக்கு பொரி போடணும். ஃபைனலாக நம்ம வெல்லமெல்லாம் கரைச்சி விட்டுட்டு அப்புறமா பொ பொரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, பானகம் ரெடி. ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. இதில் நம்ம என்ன போட வேண்டிய ரெண்டு இன்க்ரீடியன்ட் இருக்குது. பொரியும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் சேர்த்துருங்க. இது கடைசியாக வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துடலாம். இப்போ நீர்மோர் ரெடி பண்ணிக்கலாம். மூணு லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இந்த அண்டாவில் தான் கலக்க போகிறேன். இது வந்து நான் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன். அதனால் வந்து நான் வந்து கொஞ்சம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இதில் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி இஞ்சி ரெண்டு இன்ச்சு அளவுக்கு எடுத்துருக்கேன். இந்த இஞ்சி போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் இது கூட போட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் இதில் என்னெல்லாம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி, கருவேப்பிலை, ஒன்றரை பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் கம்மியாக போட்டிருக்கு போ போட்டுக்கோங்க. ஏன்னா நான் வந்து மூணு லிட்டர் அப்படிங்கிறதால எப்படியும் ஒரு பத்து லிட்டர் தயிராவது நம்ம மோராவது எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் ஒன்றரை பச்சை மிளகாய் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட தயிருக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இந்த மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இப்போது நம்ம இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து இந்த அண்டாவில் ஊற்றிடலாம். இப்போ இதை வந்து இந்த அண்டாவில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம மோரை வந்து அடிச்சிடலாம். மோரை தனியாக நம்ம கடைஞ்சி எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ நம்ம மோரை எல்லாம் கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மோர் இதில் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கடைஞ்சி எடுத்துடலாம். கடைசியாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி போட்டு மோர் கடைஞ்சிட்டு அந்த அண்டாலேயே கலந்து விட்டுறலாம். எல்லா மோரையும் அடித்து முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். டோட்டலாக அரைச்சி முடிச்சாச்சுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். வெறும் மோர் தயிர் மட்டும் அரைச்சி ஊற்றிருக்கேன். தண்ணி இதுக்கு தேவையான அளவு கலந்துட்டு உப்பு கலந்துடலாம். உப்பு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா குவான்டிட்டி அதிகம், அதனால். பாருங்கள், நீர் மோர் ரெடி. இது இப்படியே இருக்கட்டும். பானகத்துக்கு ரெடி பண்ணிடலாம். பானகம் ரெடிங்க. வெல்லம் கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதில் பச்சை கற்பூரம் இந்த அளவுக்கு கலந்து கலந்து விட்டுடலாம். ஏன்னா குவான்டிட்டி அதிகம், அதனால் இந்த அளவுக்கு கலந்து விட்டுடலாம். இப்போ இது வெல்லம் எல்லாமே கரைஞ்சிடுச்சுங்க. ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம துளசிலாம் போட்டிருக்கிறதுனால வாயில் தட்டுப்படும், அதனால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பானகம் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பொரி சேர்த்துடலாம். எங்கள் ஊர் சைடு இந்த பானகத்துக்கு பொரி சேர் சேர்க்கறது வந்து ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு சில இடத்துல வந்து பொரி சேர்த்துக்க மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடு சேர்த்துக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பொரியை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பானகமாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பானகம் ரெடி. ஸ்ரீராமருக்கு நெய்வேத்தியமாக இந்த பானகத்தையும் நீர்முறையும் படையெல்லாம் வச்சிடலாம். பொரியெல்லாம் கொஞ்ச நேரத்தில் அப்படியே நமுத்து போயிடும். அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து இந்த பானகத்தில் வந்து ஏலக்காய் பொடி நான் சொல்ல மறந்துட்டேங்க. ஏலக்காய் பொடி கலந்துக்கலாம். ஏலக்காய் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். ஏன்னா குவான்டிட்டி அதிகம். ஏலக்காய் பொடி கம்பல்சரி கலந்துக்கோங்க. ஏலக்காய் பொடி கலக்கிறதுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன், அதனால் நான் இப்போ கலந்து விட்டுறேன். நீங்கள் பவுடர் பண்ணும்போது, அதாவது மிளகு பவுடர் பண்ணும்போதே ஏலக்காயும் சேர்த்து மிள பவுடர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல், நீர்மோர், பானகம் எல்லாம் வச்சாச்சுங்க. இப்போ விளக்கேற்றி சாமி கும்பிட்டுறலாம். விளக்கேற்றுறதை கவர் பண்ணுறியா?
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுறலாங்க. ஸ்ரீராம ஜெயம். நெய்வேத்தியம் முடித்து சாமி கும்பிட்டாச்சுங்க. பாருங்க, பானகம், நீர்மோர், சக்கரை பொங்கல்லாம் நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பிரசாதமாக கொஞ்சமாக சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணின பிரசாதம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக போகிறோம். அவ்வளோதாங்க. ஸ்ரீராம நவமியை வெற்றிகரமாக கொண்டாடி முடிச்சாச்சு. நம்ம மேலே இருக்கிற பழிப்பாவங்கள்லாம் நீ நீங்கி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீராம நவமியை கொண்டாடுங்க. ராமர் அப்படின்னாவே உத்தமம் அப்படின்னு அர்த்தம். நான் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த ராமநவமி கொண்டாடிட்டுருக்குறேங்க. ஒரு நல்வழிப்படுத்தும், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நம்ம எந்த கெட்ட வழியில் போனாலும் நம்ம மே நமக்கு எந்த கெட்ட பேர் வந்தாலும் அதை வந்து பாசிட்டிவாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ராமநவமிக்கு உண்டு. நம்மளை யாராவது தப்பாக பேசினாலோ இல்லை நம்மளை நெகட்டிவான கண்ணோட்டத்தில் பார்த்தாலோ அந்த அந்த பார்வையையும் மாற்றக்கூடிய சக்தி இந்த ராமநவமிக்கு உண்டுங்க. எக்ஸாம்பிள், நம்மளை கெட்டவங்களாவே எப்போவும் பார்ப்பாங்க, இவங்க இப்படி அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான பழி பாவங்களை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய, குடும்பத்துலேயும் சரி, எல்லாருமே நம்ம பிள்ளைங்களும் சரி, எந்த எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது பாசிட்டிவான காரியமாக தான் இருக்கும், நல்வழிப்படுத்தக்கூடிய காரியமாக தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சக்தியை கொடுப்பாருங்க. எல்லாரும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ happy Rama Navami. Thank you thank you for வாட்சிங்.